பக்கவாதம் வந்த பிறகு கை கால் சரியா வேலை செய்யலையா? நடக்க முடியாம படுக்கையிலே இறக்குற நிலைமையா? உங்களுக்கு பக்கவாத ரெக்கவரிக்கு சரியான பிசியோதெரப்பி ரொம்ப முக்கியங்க. அது உங்க வீட்டிலேயே கிடைக்கும். வீட்டில் என்னென்ன பயிற்சிகள் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, walking training, balance exercise, daily activity, இது எல்லாமே உங்க வீட்டிலேயே செய்து தர முடியும். டிலே பண்ண வேண்டாம். பக்கவாத ரெக்கவரிக்கு ரொம்ப முக்கியமே பார்த்தீங்கன்னா, ரொம்ப இயர்லியாக ஸ்டார்ட் பண்ணாதான் ரெக்கவரி ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும், நல்ல ரிசல்ட்டும் கிடைக்கும். உங்களுக்கு மேலும் விவரங்களுக்கு கீழே தெரிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் Dr Annavimuthu, physiotherapist, AP Physio Healthcare. உங்களுக்கு பேக் பெயின் இல்லை நெக் பெயின் இருக்கா? WhatsApp-ல் பெயின்னு சென்ட் பண்ணுங்க. 10 days pain relief starter program வந்து ₹99 மட்டுமே.